ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாருங்க பாரதி, இந்த பூஜையில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து பாரதி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் அந்த பூஜையில் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, ஏற்கனவே சூர்யா வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை வந்து ஆதித்யாவுக்காக தான் அவர் வந்து தொடங்கியிருக்கிறாரு. அதனால இந்த கண்டிப்பாக இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்க தான் செய்யணும் அப்படிங்கவும் பாரதியால் அதுக்கு மேலே எதுவுமே பேச முடியல. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டுதாங்க. அப்போ அந்த பூஜை நல்ல மாதிரிக்கு முடியவும் அப்போ வந்து பாரதி சொல்கிறாங்க, அதான் பூஜை முடிஞ்சிருச்சுல, நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன் அப்படிங்கும்போது, சரிதான் பாரதி வாங்க, நம்ம வந்து பசங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு ஆதி சொல்லவும், அப்போ சரின்னு சொல்லிட்டு பாரதியும் பசங்களும் வந்து காரில் ஏறதுக்காக வரும்போது உடனே சூர்யா அங்கேருந்து ஓடி வராங்க. இங்கே பாருங்க, நானே குழந்தையில கொண்டு ஸ்கூலில் கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கவும், என்ன ஆதி நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க, பாரதி கிட்ட சொல்லுங்க, என்னதான் என் மேலே கோபம் இருந்தாலும் நான் இத்தனை வருஷமா என் பசங்க கூட நான் வந்து பிரிஞ்சு இருந்துட்டேன், இப்போ மாதிரி என் பசங்க கூட இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஆதி வந்து சொல்றாங்க, ஆமா பாரதி, அவருடைய ஆசையில நியாயம் இருக்குதுல்ல, என்ன இருந்தாலும் சரிதான், இவ்வளவு வருஷம் அவர் வந்து குழந்தைங்களை பிரிஞ்சு இருந்துட்டாரு, இப்ப மாதிரி குழந்தைங்களோட ஒன்று சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு, நீங்க தான் அவர் மேல கோவத்துல இருக்கிறீங்க, குழந்தை எதுக்காக வந்து அவர்கிட்ட இருந்து சேர விடாம நீங்க வந்து பிரிக்கிறீங்க, அதனால குழந்தைங்களை அவரே ஸ்கூலுக்கு வந்து கூட்டிட்டு போகட்டும் அப்படிங்கவும், உடனே வந்து பாரதி வந்து குழந்தைங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்க அவர் கூட ஸ்கூலுக்கு போறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ நாங்க ஒன்றும் போகல அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லவும், இப்ப மாதிரி போறோமா, அவங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பாரதி சொல்லவும், உடனே சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, குழந்தைங்களை கூட என் மேல வந்து கோவத்துல இருக்கிற மாதிரிக்கு என்னை வந்து பண்ணிடாத, தயவு செய்து என் குழந்தைங்களை என்கிட்ட சேர விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே நல்லவங்க போல கெஞ்சிட்டு இருக்கவும், அப்போ வந்து ஆதி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க பாரதி, உங்களுக்கு தான் சூர்யா மேல இருக்கிற கோவம் கொஞ்சம் கூட குறையாம இருக்கிறீங்க, ஆனா குழந்தைங்களை எதுக்காக அவர்கிட்ட இருந்து நீங்க பிரிக்கணும், குழந்தைங்களை அவரோட அனுப்பி விடுங்க, அது மட்டும் இல்லாம குழந்தைங்க மேல அவர் எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப மித்ராவும் சுதாகரும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது நல்ல கேமா தான் இருந்துகிட்டு இருக்குது, இவங்க விளையாடக்கூட விளையாட்டெல்லாம் இப்ப என்ன நடக்குதுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து பாரதி சொல்லிட்டு இருக்காங்க, என்ன ஆதி நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்கிறீங்க, அவர் என்னுடைய கணவரே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, என் குழந்தைங்களை எப்படின்னு அவரை நம்பி நான் அனுப்பிவிட முடியும், கண்டிப்பா நான் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கவும், அப்படியா சரி நான் உங்க வழிக்கே வரேன், அவர் உங்க கணவர் இல்லைன்னா அப்போ உங்க கணவர் யாருன்னு நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாரதி அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாரதியோட பாட்டி வந்து பாரதியோட அம்மா கிட்ட இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப மாதிரி வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னாலே போறோம், இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிரும். ஆனா அவ உண்மை சொல்லுவாளா சொல்ல மாட்டா, அவ புருஷன் அவளுக்கு எதிராக தான் நின்றுட்டு இருக்கிறான், நீ தான் என்னுடைய புருஷன் அப்படின்னு ஆதியை பார்த்து பாரதி சொன்னாலே இந்த விஷயம் இதோட முடிஞ்சு போயிரும், ஆனா உண்மையை சொல்ல மாட்டுக்கால, என்ன பண்றதுக்கு அப்படின்னு வந்து பாட்டி சொல்லவும், அப்ப பாரதியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் எங்க போய் தான் முடிய போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாமே வந்து பாரதியோட கையில தான் இருக்குது, அவ மட்டும் ஒரு வார்த்தை சொன்னாலே போறோம், எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும், ஆனா அவ முடிக்காம அவ பிடிவாத கரியாச்ச, அதான் பிடிவாதத்துல இருந்துட்டு இருக்கிறா, அவளால தான் இவ வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது காரணமே வந்து வேற யாருமே கிடையாது, அவ மட்டும்தான் அப்படின்னு வந்து பாட்டி சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, குழந்தைங்களை என் கூட தயவு செய்து அனுப்பிவிடு அப்படிங்கும்போது அப்ப ஆதியும் வந்து பிடிவாதமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க பாரதி, உங்களுக்கு குழந்தைங்க மேல எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு சூர்யாவுக்கும் உரிமை இருக்குது, அதனால சூர்யா கூட நீங்க அனுப்பிவிட தான் செய்யணும் அப்படிங்கவும் பாரதிக்கு வேற வழி இல்லாம அவங்களும் வந்து குழந்தைங்களை சூர்யா கூட அனுப்பி விடுறாங்க ஸ்கூலுக்கு. இந்த மாதிரி நடக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் வந்து அவங்க ஆபீஸ்க்கு வரவும் அப்போ பாரதியால் வேலை பார்க்கவே முடியல. அவங்க ரொம்பவே டிஸ்டர்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அதை ஆதி வந்து தூரத்துல இருந்து கவனிக்கிறாங்க. அப்போ வந்து மித்ரா அங்கே வராங்க. என்ன ஆதி பாரதியை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை பாரதிக்கு இந்த பிரச்சனை வந்து தலைக்கு மேலே இருக்கிறனால அவங்க அதையே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன தான் பண்ணுறாங்களோ என்ன நடக்குதோ தெரியல. அவங்க வந்து உண்மையை சொன்னாலும் அது சொல்லவும் மாட்டுக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா தானே அவங்க கணவர், அதை ஏற்றுக்கவும் மாட்டுக்கிறாங்க. அவங்க ஏன் தான் அவங்களும் குழம்பி மற்றவங்களே குழப்பமடைய வைக்கிறாங்களோ தெரியல அப்படிங்கும்போது உடனே மித்ரா வந்து ஆதிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆதி, என்ன இருந்தாலும் சரிதான், பாரதி வந்து சூர்யா வந்து தன்னுடைய கணவர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நம்மளுக்கு தெரியல, ஆனால் கூடிய சீக்கிரமே இதுக்கெல்லாம் வந்து விட தெரியும், அது வரைக்கும் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த நேரம் பார்க்க அங்கே துரையை தான் காட்டுறாங்க. அப்போ துரை வந்து பாரதி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறா, சரி அவகிட்ட கொஞ்சம் நம்ம விளையாடலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு துரை ஒரு பக்கம் பாரதிக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஆபீஸ்க்கு வந்து சூர்யா வராங்க. அப்போ வந்து வாட்ச்மேன் வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் வந்து பாரதியோட கணவர் அப்படிங்கிறாங்க. சரி எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிற அப்படிங்கவும், அப்படிலாம் வந்து நான் அவங்கள கேட்காம அவங்கள உள்ள அனுமதிக்க முடியாது, அவங்க கிட்ட நான் கேட்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது, ஐயோ அவங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு வந்திருக்கிறேன், அதனால நீங்க வந்து நான் வந்திருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கவும், இல்லைங்க அப்படிலாம் நான் உள்ள விட முடியாது அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு உள்ள விட்டுறவும், அடுத்ததை பார்த்தோம்னா வந்து அங்கே பாரதி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சூர்யா அங்கே வந்துருந்தாங்க. சூர்யாவை பார்த்ததுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது, என்ன பாரதி இப்படி பேசிட்டு இருக்கிற, நீ என் மனைவியாச்சே, அதான் உனக்காக வந்து நான் வந்து சாப்பாடு வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, நான் உங்ககிட்ட சாப்பாடு கேட்டேன்னா தேவையில்லாம என் விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காத, நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, இதுல வேற நான் வந்து உன் மனைவி மனைவின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்ற மாதிரி என்கிட்டயும் நீ சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை நீ எங்க இருந்து வந்து அங்கேயே நீ போயிரு அப்படின்னு சொல்லும் போது அப்ப சூர்யா சொல்றாங்க, ஏன் பாரதி என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம புருஷன் பொண்டாட்டி சண்டையை நீ இத்தனை வருஷமா நீ வந்து எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிற, இப்போ கூட கொஞ்சம் கூட குறையாம அதே கோவத்திலே நீ இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப ஆதி வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பார் பாரதி, ஓ மேலையும் குழந்தைங்க மேலேயும் நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறேன், ஆனா நீ ஏன் தான் இந்த மாதிரிக்கு புரிஞ்சுக்காம என்னை வந்து இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கே தெரியல, நான் சொல்றதை கேளு பாரதி, உனக்காக நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறேன், வா நான் வந்து உனக்கு சாப்பாடு பரிமாறுது அப்படிங்கும்போது, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையை போயிரு, நீ இப்படி பேச பேச எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப ஆதி அங்க வராங்க. அப்போ வந்து துரையும் அங்க வராங்க. உடனே துரை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது இது புது பிரச்சனையா இருக்குது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூரத்துல இருந்து கவனிச்சுட்டு இருக்கும் போது அப்போ வந்து பாரதி தன்னுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு துரை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
இது என்னது புதுசாக ஒரு பிரச்சனையாக இருக்குது, இது என்னது அப்படின்னு சொல்லிக்கிட்டு புரியாமல் அவங்க வந்து துரை வந்து முழிச்சிட்டு இருக்கவும் இப்போ மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மித்ரா மேடம் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதியோட கணவர் தான் அந்த சூர்யாவும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அப்படியே குழம்பி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, பாரதியோட கணவர் அந்த ஆதி தானே, அவன் அங்கே தானே இருந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது அது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ஆதிக்கு தெரியாது அப்படிங்கவும் ஆமாம் பாரதிக்கு தான் தெரியும்ல, அப்போ இது என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது அதுதான் இப்போ வீட்டுக்குள்ளே புதுசாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க.